நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, பெருமூச்சு எனக்கு வருது அப்படிங்கிறாங்க. பெருமூச்சுன்னா அதான் பெருமூச்சுங்கிறது. அதாவது எப்ப பெருமூச்சு வரும் அப்படின்னு சொன்னால், ஆக்சிஜன் குறைவாக இருக்கின்ற பொழுது ஆக்சிஜனை உள்வாங்குவதற்காக அப்படி பெருமூச்சு இருப்போம். அப்பதான் பெ- பெரிய மூச்சு, பெ- பெருமூச்சு என்றால் பெரிய மூச்சு, பெரிய, அதாவது அதிக நேரம் ம், மூச்சை இழுத்தல், அதுதான் பெருமூச்சு சொல்றோம். அப்ப நிறைய நேரம் இருக்கப்ப போதுமான அளவு ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். அதனால ஆக்சிஜன் கிடை குறைவா இருக்கிறது தான் உங்களுக்கு காரணம். இது இன்னொன்று காரணம் பார்த்தீங்கன்னா, ஹீமோகுளோபினுடைய அளவு உங்கள் ரத்தத்தில் குறைவாக இருந்தா வரும். அல்லது லங் இதயம் நம்ம என்ன ஆஹ், நுரையீரல் சார்ந்த நோய்கள் இருந்தா கூட இந்த பெருமூச்சு வரும். இது எப்- எ- எதனால வருது அப்படிங்கிறத நீங்க வந்து வந்து கண்டுபிடிச்சிருங்க. ஆஹ் இதுல வந்து நீங்க ஆஹ் இல்ல அக்குபஞ்சர் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொன்னா, இந்த தற்காலிகமாக நீங்கள் அக்குபஞ்சர் செய்வதற்கு எல்யூ சிக்ஸ் லங் சிக்ஸ் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அக்குபஞ்சர் செய்வதன் மூலமாகவோ அதை சரி பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க, டெஃபினட் ரிசல்ட் கிடைக்கும். இதை உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த எல்யூ சிக்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த முழங்கை மடிப்பு ரேகையினுடைய மத்திய பகுதியில் ஒரு டெண்டான் இருக்கும். அது இருதலை தசை நான் பேர், பைசப்ஸ் டெண்டான்னு பேர். அதுக்கும் அந்த டெண்டானுக்கு வெளிப்பக்கம் இருக்கிற பள்ளம் தான் எல்யூ ஃபைவ். அதே போல் எல்யூ நைன் எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த மணிக்கட்டையினுடைய வெளிப்பக்கம் இந்த கட்டை விரல் கட்டை விரலுக்கு கீழே வந்தீங்கன்னா மணிக்கட்டு ரேகையிலே ஒரு பள்ளம் இருக்கும். அதான் எல்யூ நைன். இது ரெண்டுக்கும் இடையில ஒரு நேர்கோடு வரையணும், ஒரு கற்பனை கோடு. அதுலேருந்து கற்பனை கோடு வரைந்து கொண்டு அந்த எல்யூ ஃபைவ்லேருந்து ஐந்து சு நேர்கீழே இருக்குது. ஐந்து சு நேர்கீழே என்று சொன்னால் ஐந்து கட்டை விரல், அந்த கட்டை விரல் குறுக்களவு அளவு இருக்கிறது. அதான் எல்யூ ஃபைவ்னு பேர். எல்யூ நைனில் வந்தீங்கன்னு சொன்னால் ஏழு கட்டை விரல் குறுக்களவு இருக்கும். இதில் அழுத்தம் கொடுக்குறப்ப மூச்சுத்திறன் மூச்சுத்திறன் உடனே நல்லா போயிடும். நன்றி, வணக்கம்.
அஹ் நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி ப- பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி அஹ், எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு அஹ், புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.